ஓட்டளிக்கும் உரிமை பெற்ற வாக்காளர் பெருமக்களே, நான் கூறுவதை கவனமாக கேளுங்கள். ருஷ்ய நாட்டை பாருங்கள். லெனின் என்ன சொன்னார்? மார்க்ஸ் என்ன சொன்னார்? ஸ்டாலின் என்ன சொன்னார்? துக்ளக்கிற்கு ஓட்டு போடாதீர்கள். முதலாளி வர்க்கம் ஒழிய வேண்டும், ஏகாதிபத்தியம் அழிய வேண்டும். தோழர்களே, நீங்கள் துக்ளக்கிற்கு போடும் ஒவ்வொரு ஓட்டும் பாட்டாளி மக்களுக்கு எதிராக போடும் ஓட்டு. ஆகையால் தோழர்களே, துக்ளக்கை தேர்தலில் தோற்கடியுங்கள். வணக்கம்.
கடைசியாக திரு தியாகராசன் அவர்கள் பேசுவார்கள்.
எனது மதிப்புக்குரிய தலைவர் அவர்களே, தாய்மார்களே,
நாற்பத்தி ஏழாவது வட்டத்தின் சார்பாக அண்ணன் தியாகசம்மல் தியாகராஜன் அவர்களுக்கு இந்த கைத்தறி ஆடையை அணிவிக்கிறேன்.
எனது மதிப்புக்குரிய தலைவர் அவர்களே, தாய்மார்களே,
நூத்தி ஒன்னாவது வட்டத்தின் சார்பாக அண்ணன் தியாகராஜன் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை பொன் மாலையாக சூட்டுகிறேன்.
எனது மதிப்புக்குரிய தலைவர் அவர்களே, தாய்மார்களே, தோழர்களே, என்னை எனது கட்சியின் சார்பிலே இந்த மாபெரும் கூட்டத்திலே பேச அழைத்ததற்கு முதற்கண் என் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யார் அந்த துக்ளக்? எங்கிருந்து வந்தார்? புதைக்கப்பட்டவர் புத்துயிர் பெற்றார். புத்துயிர் பெற்றவர் புது வாழ்வு பெற முயல்கிறார். புது வாழ்வு பெற்றால் என்ன நடக்கும்? சிந்தனை சிற்பிகளே, சற்று சிந்தித்து பாருங்கள். தோலிலே நாணயத்தை அச்சிட்டவர் அவர். அவரிடம் நாம் நாணயத்தை எதிர்பார்க்க முடியுமா? தலைநகரை மாற்றியவர் அவர். அவர் தலையிலே நாம் பொறுப்பை சுமத்தலாமா? இந்த இடத்தில் நான் உங்களுக்கு ஒன்று கூற ஆசைப்படுகிறேன். சென்ற முறை நான் சட்டசபை அங்கத்தினராக இருந்தபோது நான் ஏழை மக்களுக்கும் பாட்டாளி மக்களுக்கும் ஆற்றிய பணி என்னவென்று உங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். நான் சென்ற முறை சட்டசபை அங்கத்தினராக இருந்தபோது ஜப்பான் நாட்டிற்கு சென்று அங்கு தேர்தல் நடக்கும் முறையை கண்டேன். சென்ற முறை நான் சட்டசபை அங்கத்தினராக இருந்தபோது அமெரிக்க நாட்டிற்கு சென்று அங்கு ஜனாதிபதி தேர்தலை கண்டு வியப்படைந்தேன். சென்ற முறை நான் சட்டசபை அங்கத்தினராக இருந்தபோது இங்கிலாந்து நாட்டிற்கு சென்று அங்கு தேர்தல் நடக்கும் முறையை கண்டேன். ஆகவே இதிலிருந்து நான் ஏழை மக்களுக்கும் பாட்டாளி மக்களுக்கும் ஆற்றிய பணி என்னவென்று உங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ஆகவே கேட்டு கொடுக்கக்கூடியதெல்லாம் ஓட்டு, நோட்டு கொடுத்தாலும் கொடுக்கக்கூடியதெல்லாம் ஓட்டு, வேட்டு வைத்தாலும் ஓட்டு உனக்கில்லை, இதுதான் எங்கள் வாட்டு என்று அவரிடம் காட்டுங்கள். மற்றொரு விஷயத்தை நான் உங்களிடம் திட்ட வட்டமாக கூறேன். சிலப்பதிகாரத்தையும் சீவக சிந்தாமணியையும் மணிமேகலையும் போற்றி காக்கும் நாடு நமது நாடு. ஆகவே ஐக்கிய முன்னணிக்கு உங்கள் ஓட்டு. நான் இன்னமும் நாலு கூட்டங்களில் பேச இருப்பதால் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
பெரியோர்களே, தாய்மார்களே, நடைபெறவிருக்கும் பாராளுமன்ற இடைத்தேர்தலில் திரு முகமது பின் துக்ளக் அவர்கள் போட்டியிடுவது உங்களுக்கெல்லாம் தெரிந்த விஷயமே. அன்னாரை ஆதரித்து தமிழ்தாயின் தவச்செல்வி நமது அன்னை காந்திமதி அவர்கள் பேசுவார்கள்.
பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, கண்ணகி பிறந்த நாட்டிலே வந்து கண்ணகி பிறந்த நாட்டிலே இப்போ தேர்தல் நடக்கிறது. தேர்தல் என்றால் என்ன? ஒரு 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 பெட்டி இருக்கும். அந்த பெட்டியில் ஓட்டு போட வேண்டும். நீங்க போடலைன்னா உங்க பேரை சொல்லி யாராவது ஓட்டு போட்டுருவாங்க. அதனால நீங்க தான் கண்டிப்பா ஓட்டு போடணும். ஆமா, நீங்க தான் ஓட்டு போடணும். ஓட்டு போட்டால் இருபத்தி ஒரு வயதாகும். இல்ல, இருபத்தி ஒரு வயதானால் ஓட்டாகும். அது இல்ல, நான் இப்போ நான் இப்போ கரெக்டா சரியா சொல்றேன் பாருங்க. நான் சொல்றேன் பாருங்க. இப்போ ஓட்டு போடலாம் இருபத்தி ஒரு உதைக்கு. அதை விட்டுருவோமே. வந்து ஓட்டு இப்போ ரொம்ப விலை விக்குது. ஆமா, இப்ப ஓட்டு விலை ரொம்ப விக்குது. விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு, ஓட்டு விலையும் ஏறி போச்சு. ஆமா, துக்ளக்கு ஜெயிச்சாருன்னா கண்டிப்பா ஓட்டு விலைய குறைச்சிடுவாரு. குறைச்சிருவீங்கல்ல? குறைச்சிடுவாரு குறைச்சிடுவாரு. ஆகையா கண்ணகி பிறந்த நாட்டிலே தாய் குலமே, மாற்றானுக்கா உங்கள் ஓட்டு, தோற்றானுக்கே உங்கள் ஓட்டு. ஆமா, கடைசியாக ஒரு வார்த்தை வந்து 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 இதோட முடிச்சுக்கவா? முடிஞ்சா துக்ளக்கு ஓட்டு போடுங்க.
இப்பொழுது முகமது பின் துக்ளக் அவர்கள் பேசுவார்கள்.
பொதுமக்களே, நான் அதிக நேரம் பேச விரும்பவில்லை. நீங்கள் இதுவரை எத்தனையோ தேர்தல்களில் வாக்களித்திருக்கிறீர்கள். பல தேர்தல்களில் வாக்களித்து நீங்கள் கைமேல் கண்ட பலன் என்ன? பல தேர்தல்களில் ஓட்டளித்து நீங்கள் கைமேல் கண்ட பலன் என்ன? உங்கள் கையிலே அடையாள குறியிடுகிறார்களே, அதுதான் நீங்கள் கைமேல் கண்ட பலன். தேர்தலில் யார் ஜெயித்தால் உங்களுக்கு என்ன? எல்லாம் ஒரே லட்சணம் தானே. ஒரு முறை நான் தான் ஜெயித்து விட்டு போகிறேனே, அதில் உங்களுக்கு என்ன நஷ்டம்? கடைசியாக ஒரு வார்த்தை.
என் குழந்தைக்கு பேர் வைங்க.
குழந்தைக்கு பேர் ரிப்பேர் என்று வையுங்கள்.
சுல்தான், இது என்ன பெயர்?
என்ன தவறு? நாட்டின் நிலையை குழந்தைக்கு பெயராக வைக்கிறேன். நீங்கள் போகலாம்.
அம்மா கொஞ்சம் இருங்க. என்ன நீங்க, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, இப்படி அனுப்புறது? குழந்தை கபால் வாங்கி ஒரு முத்தம் கொடுங்க. வாங்க வாங்க.
கடைசியாக ஒரு வார்த்தை.
உங்க அம்மா வர்றாங்க.
சரி சரி. தாயே, தாய் குலமே, அம்மா, தாயே, நான் உங்கள் வீட்டு மகன். கடைசியாக ஒரு வார்த்தை. என்னை எதிர்த்து போட்டியிடும் திரு ரமேஷ் மிகவும் நல்லவர் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். என்னை எதிர்த்து போட்டியிடும் ரமேஷ் ரொம்பவும் நல்லவர் என்பதை நானே நன்கறிவேன். பொதுமக்களே, உங்களை நம்பித்தான் நான் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறேன். எனக்கு நீங்கள் நிச்சயமாக வெற்றி அளிப்பீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
ராங்கோ ரைட்டோ மீடியம்.